Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான இட்லி பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டில் இட்லி பொடி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இதனோட ருசியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். என்ன தான் சாம்பார் சட்னி வச்சாலும் சிலருக்கு கூடவே இட்லி பொடி வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி இட்லி பொடி விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவே 2 இட்லி சாப்பிடுவாங்க. இந்த இட்லி பொடி வச்சு சாப்பிடும்போது இதனோட எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். அது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த உளுந்தம் பொடி பண்ணுறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட் கப்பை எடுத்துக்கலாம். இது ஒரு 100 கிராம் அளவு வரும். இதில் தொளி உளுந்து உடச்ச உளுந்து தான் சேர்க்குறேன். அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதை சேர்த்துக்கலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ லோ ஃப்ளேம்லேயும் வச்சு இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே இருங்க. ஈவனாக எல்லாமே நல்லா வறுபடட்டும். நாம் எந்த கப்பில் உளுந்து எடுக்கமோ அதே கப்லேயே குழம்பு கடலைப்பருப்பு 100 கிராம் அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அளவு இந்த அளவை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் ஒரே அளவு. இப்போ இந்த உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வறுத்து எடுத்தால் போதும். அந்த பச்சை வாசனை போய் உளுந்து வாசனை நல்லா வந்துருச்சு. இந்த டைம் இது ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கப்புறமா குழம்பு கடலைப்பருப்பு இதுவுமே 100 கிராம் அளவு. நார்மலாக மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாம். இதுவும் உளுந்து மாதிரி தான். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப சிவக்க வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓரளவுக்கு கொஞ்சமாக வந்து அதனோட மஞ்சள் நிறம் கொஞ்சமாக வந்துட்டு ப்ரௌனாக மாறணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தெடுத்தாலே போதும். நாம் கைவிடாமல் வறுத்தெடுக்கணும், இல்லைன்னா ஒரு சைடு நமக்கு அப்படியே ஃபுல்லாக வந்து கருகிரும். இப்போ இதுவுமே வறுபட்டு நல்ல வாசனை வருது. இந்த மாதிரி நம்ம வறுத்தெடுக்கும்போது ஈவனாக எல்லாமே நல்லா ஒன்று போல் வறுந்து வந்துடும். ரொம்பலாம் கலர் வந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். லேசாக அப்படியே ப்ரௌனிஸாக ஆனாலே போதும். அவ்வளோதான், வறுபட்டுருச்சு. இதையுமே இந்த உளுந்தோடே சேர்த்து கொட்டிடலாம்.
இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மெஷர்மெண்ட் கப்பு யூஸ் பண்ணமோ அதே கப்பில் பாதி அளவு கருப்பு எள்ளு சேர்க்குறேன். இது சேர்த்து வறுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெடித்து வெடித்து எல்லாமே வெளியில் வந்துடும். இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது ஒரு 2 மினிட்ஸ்லேயே நமக்கு ரெடி ஆயிரும். அதிக நேரம்லாம் எடுக்காது. அவ்வளோதான். அது வெடித்து வெடித்து வரும்போது நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதையுமே அதோட சேர்த்து கொட்டிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதனோட காரத்திற்கு வரமிளகாய் எடுத்துக்கலாம். நான் ஒரு 20 வரமிளகாய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மிளகாய் வந்து கொஞ்சம் பதமாக இருக்கிறனால நான் எக்ஸ்ட்ராவே வறுத்துக்கிறேன். சில நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறதான வத்தல் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வச்சு நொறுக்குனாலே நொறுங்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதிக நேரம் நம்ம வறுக்க வேண்டாம். இது கொஞ்சம் பதமாக இருக்கிறனால மிக்சியில் அரைப்படாது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவு வறுந்தால் போதும். இதையும் இதனோட சேர்த்து கொட்டிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையுமே வெறும் பாத்திரத்தில் அந்த ஹீட்லேயே வந்துட்டு நல்லா வறுபட்டுரும். இது கூடவே பூண்டு பல் ஒரு 3 பல் சேர்த்துக்கிறேன். இது பெரிய பல் அப்படிங்கிறதுனால நான் 3 தான் சேர்க்குறேன். சப்போஸ் நீங்கள் குட்டி குட்டியாக வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுலேருந்து டபுளாக சேர்த்துக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வந்து வறுக்க வேண்டாம். லேசாக ஹீட் ஆனாலே போதும். அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இதையும் அதனோட சேர்த்து கொட்டிடலாம்.
இது ஹீட்டாக இருக்கிறனால இப்படியே நம்ம அரைக்க முடியாது. ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி காயம் இருந்தாலும் அதையுமே வெறும் பாத்திரத்தில் போட்டு வறுத்து
சேர்த்துக்கலாம்.
இது ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும், ஆறி வரட்டும்.
இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஆறி வந்துருச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபுல்லாக கண்டினியூஸாக நம்ம ஒரே மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ ஒரு டைம் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்போ கல்லுப்போ எதனாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள்,
இப்போ ரெண்டாவது டைம் அரைச்சாச்சு.
இந்த மாதிரி நம்ம கேப் விட்டு அரைக்கும்போது மிக்சி ஜார் வந்து ரொம்ப சூடாகாது. ஏன் அப்படின்னா சூடாயிருச்சு அப்படின்னா மூடியெல்லாம் நமக்கு தண்ணி கோர்த்த மாதிரி ஆகும். அப்படி ஆயிடுச்சுன்னா பொடி ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால இந்த மாதிரி நம்ம கேப் விட்டு அரைக்கும் போது ரொம்ப ஹீட் ஆகாது. இந்த மாதிரி நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் அரைச்சி பாருங்கள். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.
இதையுமே ஒரு தட்டில் கொட்டி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதனோட சுவை பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த உளுந்தம் பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான பொடி தான். இதில் நம்ம தொளி உளுந்து சேர்த்துருக்கிறதுனால போனுக்கு ரொம்ப நல்ல சக்தியை தருகிறது. அதுவும் போக கூடவே நம்ம எள்ளு சேர்த்துருக்கோம். எள்ளுமே வந்துட்டு நல்லா நமக்கு அயன் சத்து நிறைந்தது. ரெண்டுமே கலந்துருக்கிறதுனால நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதை இட்லி கூட நம்ம ஷேர் பண்ணிடலாம்.
இந்த பொடியை வச்சு இட்லி சாப்பிட்றதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட 2 இட்லியோ 3 இட்லியோ சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதனோட சுவை ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இது கூடவே நம்ம நல்லெண்ணெய் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சுவையை கூட்டி தான் தரும். நான் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். முடிந்தளவு நீங்கள் நல்லெண்ணெய், சுத்தமான எண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்க. அது உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு நிறைய நன்மைகளை தரும்.
ரொம்ப பர்ஃபெக்டான இட்லி பொடி தயார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.